படித்து படிச்சுட்டு அவ்வளோ பேருமே இன்ஜினியர் படித்து அது படித்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு தான் போகிறாங்க, வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க.
கூட கஷ்டம் சொல்கிறாங்க. அவங்க சொன்னாங்க இன்னொருத்தவங்க.
மேற்கொண்டு படித்து அதுக்குள்ளே வேலை வேணும், படித்து மேலே படிக்கணும்ல.
ஆமாம்
இன்ஜினியர் படித்தேன், 4 டிகிரி படித்தேன், 3 டிகிரி படித்தேன், என்ன பண்ணுறது? அதுக்குள்ளே வேலையை பார்க்கணும்ல, கடலுக்கு தான் போகிறான்.
ஆமாம்
மனுஷன் நிதாரணமாக இருந்தால் தான் எங்கே போனாலும் நம்ம தப்பிச்சு வந்து சேரலாம்.
ஆமாம்
நிதாரணம் தவறிச்சுன்னா என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதான் கடலுக்கு போகலாம். சும்மா சூன்னு ஓடி போயிட்டு ஓடியார முடியாது.
ஆமாம்
படிப்பு காசு நீ போகும் நாளைக்கு வரும், படிப்பு அப்படி கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து படிப்பை கெடுக்கக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு போ.
நாங்கள் போகிற கஷ்டப்பட்டு போய் டீசலுக்கு கூட வருமானம் சம்பாதிக்க முடியல எங்களுடைய.
சரி சரி சரி. ம்.
ஓகே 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 ஓகே. போமா, மெதுவாக பரவாயில்ல போ. வந்தா போதும் நண்பா.
செம்ம வியூ நண்பா, இங்கே பாருங்க.
அப்படியே போகிறோம்.
காசு கொடு, 20 ரூபா.
ஆமாம், இப்போ இதை விட்டு வெளியே வந்துட்டோம், மார்க்கெட்டை விட்டு. ஆனால் வியூவை பாருங்க.
மார்க்கெட் உள்ளே பார்த்துருப்பி எப்படி ஏலம் போயிட்டு இருந்துச்சு. ஏலம் என்ன போடலாம், இப்போ தான் பிரிச்சுட்டு இருக்காங்க. நண்டு, மீன், கனவா, அது இதுன்னு இறாலு எக்கச்சக்கமாக பிரிச்சுட்டு இருக்காங்க. உள்ளே பயங்கரமாக இருந்துச்சு பார்க்கவே. அடி ஏலம் போட்டு பிரிக்கிறாங்க. இப்போ வெளில வந்துட்டோம். அந்த வியூவை பாருங்க. காலைல எத்தனை மணி டைம் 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 கரெக்டாக 5:40 5:50 ஆயிடுச்சு. எப்படி பாருங்க என் கடை, ஊர் கடலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தான் இங்கேருந்து இப்போ கன்னியாகுமரி மாதிரி இங்கேயும் சூரியன் உதிக்கும். உதிச்சுன்னா கரெக்டாக இந்த இடத்துல வரும் பாருங்க, காமிக்கிறேன். இந்த ஹார்பர் காமிக்கணும் அப்படியே. இந்த கீழே வரும் இப்போ ஹார்பர்.
ஹார்பரா?
முன்னாடி வந்து துறைமுகம், எங்கள் ஊர் துறைமுகம், நேவிலாம் இங்கே இருந்துச்சு. இப்போதைக்கு இந்த நேவி காலி பண்ணோன்னு தான் அந்த இங்கே உள்ள போட்டு ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னு பெரிய முன்னாடி தொண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கப்பல் விநியோகம் அந்த இதெல்லாம் பண்ணாங்க, டிரான்ஸ்போர்ட்லாம் அதெல்லாம் முக்கியமாக ஒரு இதாக இருந்துச்சு, ஒரு பக்கபலமாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் இப்போ பெருசு இந்த நாகப்பட்டினம் இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய வரவன் தான் இதெல்லாம் இது பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க இங்கே உள்ளதெல்லாம். இங்கே பாருங்க, போயிட்டு போட்லாம் போயிட்டு இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. இங்கே உள்ள எல்லா கப்பலும் இப்போ தான் மீன்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுக்கலாம், அவ்வளோதான். மற்ற இங்கே அந்த சைட்லாம் இருந்தீங்கன்னா ஃப்ரெஷ் மீன்லாம் வராது, சும்மா ஐஸ் கட்டில் போட்டு வாங்கிட்டு இருக்கணும்.
ஆனால் பார்க்கவே இந்த வியூ செம்மையாக அவ்வளோ இதாக இருக்குது. இந்த மாதிரி வேணா இங்கே உள்ள கடலை இப்போ தெரியுது பாருங்க. நான் சொன்னல கடல் தண்ணி உள்ளே இழுத்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்க தண்ணி இல்லை பற்றில, தண்ணிலாம் அங்கே நிற்கிது முன்னாடி. நேற்று வரும்போது தண்ணி இது வரைக்கும் இருந்துச்சு, இப்போ வந்து தண்ணி உள்ளே இழுச்சு. இப்போ டைம் ஆகாத கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. இது வரைக்கும் வரும் தண்ணி. இப்போ தண்ணி அங்கே நிற்கிது. இப்போ அலை அடிக்கிறதுக்கும் கடல் வரும். 8 மணி ஆகும்போது தான் தண்ணி இது வரைக்கும் வரும். வேற என்னன்பா வேற?
வா.
ஸோ காலைல 3:30க்கு எந்திரிச்சோம். போயிட்டு மீன்லாம் எப்படி பிடிக்கிறான்னு பார்த்துட்டு மீன் செம்மையாக உள்ளெல்லாம் பிடிச்சாங்க வலை வச்சு
அதான்.
பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ தான் ஃபுல்லாக ஏலம் போட்டுட்ருக்காங்க. இன்னும் நிறையா இருக்கும். இதெல்லாம் சும்மா இன்னும் இனிமேல் அது நிறையா பெரிய கப்பல்லாம் இன்னும் வரவே இல்லை. அதெல்லாம் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வெஹிக்கிள் வேறு நண்பா.
அதனால பிடிச்சி போடுவாங்கன்னா காசு வரும்.
போட்டு ஆள் விட்டுருவாங்க, போட்டு இருக்காது.
போட்டை கொண்டு தூக்கி வச்சிருவாப்புல.
போட்டு சீல் வச்சுருவாங்க.
இந்த மாதா கோயில் இருக்கா,
முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், உள்ளே வச்சுருவாங்களா அதுக்குள்ளே மாதா கோயில். ஆமாம் ஸ்கூலு.
ஆ
அவனோட ஒரு ஸ்டேஷன் இருக்குது பாருங்க,
ஆமாம்மா ஸ்டேஷன்.
ஸ்டேஷன் இருக்கு,
ஆமாம்மா.
அவனை அங்கே இழுத்து வச்சுருவாங்க.
ஏற்றிடுவாப்புல. போச்சு, போட்டு போச்சு, நம்ம வருமானமும் போயிடும். அதனால
என்னென்ன மீன் வருதுல்ல?
நண்டு, நண்டு, கனவா, செங்கனி, ஊடகம்
மீன் எல்லாமே வருமா இல்லை எப்படி?
எல்லாமே வரும்.
எல்லாமே வரும்.
அந்த சீசன் தக்க நல்லா வந்துச்சுன்னா கலந்து.
இப்போ சீசனா?
சீசன் முடிஞ்சிருச்சு.
இப்போ சீசன் கிடையாது.
ஆடி
ஏன்னா இந்த ஆடி மாதம் ரொம்ப டல்லாக தான் போகும், தொழில் விசேஷமாக நடக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா 700 ரூவா 800 ரூவா தான் மொத்தமே வர்றது.
ஆ. ஓ,
இதில் வந்தால் லோனு கட்டணும், ஃபைனான்ஸ் மொத்தமே வருது.
700 தான் ஒரு நாளைக்கு வரும்.
ஒரு போட்டுக்கு மொத்தமே பாருங்க, பாடு வந்தால் 10,000 8,000 வர இடத்துல இப்போ பார்த்தா 700 ரூவா 800 ரூவா தான் வருது.
ஆ ஆ
அதில் ஒரே குடும்பத்தில் போனால் அந்த 700 ரூவா நம்மளோட போயிடும்.
ஆ
இப்போ ரெண்டு பேரும் என்னோட கூலிக்கு சம்பளத்துக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், டீசல் 700 ரூவா போயிடும்.
ஆ. அவன் தனித்தனியாக வந்தானா? ஆ ஆமாம், அது வேறு இருக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா 100 ரூவா 150 ரூபா மிஞ்சும். ஒன்றுமே கிடைக்கும்.
இப்போ டீசல் இப்போ போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ டீசலு?
வர்றதுக்கு ரொம்ப தூரம் போனோம்னா 400 ரூவா 500 ரூவாய்க்கு வரும்.
டீசல் போடுறது
பக்கத்தில் அப்படி புதுப்பட்டினம் தூரம் போனோமாக்க 300 ரூவாய்க்கு வரும். அதனால பாடு எஸ் சார் வாங்கிட்டு போவோம்.
எக்ஸ்ட்ராவே கொண்டு போவியா டீசலு?
கொசுன்னு வலை தின்னு அந்திரி தின்னா கட்டாயிருச்சுன்னு நம்ம எவ்வளோ பாடு வருதோ அவ்வளோ தூரம் போகலாம்.
எவ்வளோ தூரம் போகலாம் இங்கேருந்து? பாடுனா புரியல.
நம்ம வருமானங்கள் மீன் எவ்வளோ அதிகமாக எவ்வளோ தூரம்
பாடுனா? ஆ
சிபிஎஸ்சில் 10 மைலேஜ், 20 மைலேஜ்.
10 மைலேஜ் 2.5 மைலேஜ் இப்படி இருக்குது, மைலேஜ் இருக்கு. அந்த மைலேஜ் தக்கன இருக்குது பாடு.
ஆமாம்மா.
இது வருமானங்கள் மீன் இப்போ அம்புற இடத்துல நம்ம
உங்களுக்கு இது இருக்கும்ல, அந்த ஏதாவது இதுவரை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல,
அது நம்ம அங்கேயே போக மாட்டோம்.
அது ஸ்ரீலங்கா, அது வந்து 30 மைலேஜ்
தெரியுமா உங்களுக்கு?
அது நம்மளுக்கு தெரியும், நம்ம அங்கே போகிறது வேலையே இல்லை நம்மளுக்கு.
என்ன அவர் பேர் சொல்லுங்க.
பேசுறாங்கண்ணா.
அவங்க உங்கள் சொந்தக்காரங்களா தானே?
அம்மா அப்பா ஃப்ரெண்டு, பக்கத்து வீடு,
ஃப்ரெண்டா அவரு?
ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போகிறது ஆள் இல்லை.
பக்கத்து வீடு,
மகன் படிக்கிறான், 12 படிச்சுட்டு இருக்கான்.
அவங்களா? அவங்க பையனா?
இல்லை வந்து இவன் பையன்.
ஆ
அதனால இப்போ படிப்புக்காண்டி படிப்பு காசு நீ போகும் நாளைக்கு வரும், படிப்பு அப்படி கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து படிப்பை கெடுக்கக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு போ.
உங்கள் கவர்மெண்ட் இந்த ஸ்கூல்லையா? விக்ரம் ஸ்கூலா?
இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க.
ஹை ஸ்கூலில்.
ஹை ஸ்கூலா இங்கே?
இங்கே அங்கே படிக்கிறாங்க. அதனால இவங்கள கூட்டு போகிறாரு. இங்கே கூட்டு போனால் நம்மள லேட்டாயிரும், 10 மணி ஆயிரும், சொல்ல முடியாது.
ஆமாம்.
எல்லாமே வந்துடுவோம், லேட் ஆயிரும். வலை வந்து அத்து போட்டாங்க துண்டாடிரும்.
இது இந்த வலை பேர் என்ன? இந்த வலை பேர் என்ன?
கனவா வலை.
கனவா வலை.
இது கனவா வலையா? இது எப்படி கனவா மட்டுமா இல்லை எல்லாம்?
எல்லாமே மட்டும் மீன் கனவா
நண்டு மீன்
அந்த வலை
எல்லாம் நண்டு அது எல்லாம் ஒரே தான்.
எல்லாம்
ஒரே வலை.
ஆ
வலையில ஏதாவது டைப் இருக்கா? இந்த மாதிரி
அந்த இருக்குது, அந்த இருக்கு.
நண்டுக்குன்னு இருக்கு.
அங்கேயும் அந்த இருக்கு வலை.
அது நண்டுக்கு மட்டும்.
அது நண்டுக்கு இருக்கு.
நண்டு மட்டும் தான் பிடிக்க முடியும்.
நண்டு மட்டும் படம். அது நகரை பிடிக்கிற வலை இருக்கு பாருங்க, நகர மீன் அதுக்குன்னு வலை இருக்கும்.
ஒவ்வொரு மீனுக்கு தெரியாது.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமாக இருக்கும்.
ரேட்லாம் எப்படி ஒரே ரேட்டு தானே டிஃப்ரெண்ட்?
ரேட்டு எங்கேப்பா?
நகரம் வந்து 400 ரூவா.
அது மட்டும் 400 ரூவா. இப்போ பிடிச்சி நம்ம வந்து வெளியூர் மீன்களை கொண்டு வந்து போட்டு போகிறாங்க வண்டியில்.
ஆ.
இங்கேருந்து அது வரைக்கும் பார்த்துருப்பீங்களே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த மீனை கம்மியாக வாங்கி போடையில வியாபாரி மாதிரி கம்மியாக வாங்கிட்டு போயிடறாங்க. நம்ம உசுரோட ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து போடுற மார்க்கெட்டில் துடிக்கு அந்த மீன் அது ரொம்ப கம்மியாக கேட்பாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
1000 ரூபாய்க்கு விற்கும், 500 ரூபாய்க்கு தரேன்னு கேட்பாங்க. 500 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
ஆ. ஆ.
500 ரூபாயில் 50 ரூபா குறைப்பாங்க.
ஆ.
50 ரூபா குறைச்சா கமிஷன் ஏழாவது வர்ற அவரு 20 ரூபா எடுத்துக்கிடுவாரு.
450. ஆமாம்.
ஒன்றுமே மிஞ்சாது.
ஆ.
வேதனை, பயங்கரமான வேதனை நாங்கள் வந்து சேர்றோம்.
போகிறதே இப்போ வேஸ்ட்டு மாதிரி ஆயிரும்.
ஏன் கேட்குறேன், இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு லோடு பாவம் அலையுருவா காசு கேட்டு.
ஆ.
ஆடி மாதம் தொழில் நடக்காது.
ஆ.
இந்த ஆடி மாதம் வரைக்கும் அந்த ஆடி வந்தாலே மனுஷனால ஆட்டி படைச்சிடமுன்னு வருமானமே வராது.
ஆடி மாதம் சுத்தமாக இருக்காது. ஆ.
வேஸ்ட்டு. வீட்டில் இருந்தாலும் வீட்டு தான் செலவு. டீயை போடணும், அது போடணும், அதனால கடலுக்கு போகணும்.
ஆமாம், அதனால தான் கடலுக்கு போகிறோம்.
அதுவும் ரொம்ப மோசம்.
அதுவும் கிடைக்க மாட்டேங்குது.
வருமானம் வந்தால் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு 2000 ரூபாடா, நம்ம ஃப்ரெண்டை சொல்லுவோம், 2000 ரூபா அன்னைக்கு ஒரு குஷியாக இருப்போம்.
ஆ.
பாடு இல்லைன்னா ரொம்ப சோகமாக இருப்போம்.
ஆமாம்.
கடைக்கும் போக முடியாது, எதுக்கும் போக முடியாது.
ஆ. பாடுன்னு நினைச்சு புரியல எனக்கு. பாடுன்னா?
பாடுனா வருமானங்கள் அதிகமாக.
ஆ, வருமானம் தான் பாடுன்னு சொல்லுவிய.
வருமானங்கள் அப்படி சொல்லி ஒவ்வொரு விதமாக இருக்குப்பா அப்படி சொல்கிறது.
ஆ, பாடு சொல்கிறதா? சரி சரி.
வருமானங்கள் மீன் அதிகமாக விற்று இன்னைக்கு
இன்னைக்கு பிடிச்ச மீன் எங்கே வித்துறீங்களா? போயிடுச்சா?
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டாரு.
யார்கிட்ட கொடுத்தியா?
மார்க்கெட்லாம் போடுறது சொல்ல மார்க்கெட்டு.
அங்கே இந்த இப்போ போன மார்க்கெட்டா?
ஆமாம், இங்கே வச்சா சீக்கிரம் போச்சு மார்க்கெட்டு.
ஆமாம், பக்கத்துலேயே வச்சோன்னா டக்குன்னு போனோம்.
ஏன்னா அங்கே அந்த மார்க்கெட் இருந்துச்சு, சிவங்கோட்டை இருந்துச்சு.
ஏன்னா நீங்கள் வண்டியில் வச்சு கொண்டு போகிற மாதிரி இருக்குது.
சிவங்கோட்டை இருக்குது பார்த்தீங்களா?
ஆ, பழசு இருந்தது.
அது இருந்துச்சுன்னா அந்த வண்டி வெளியூர்லேருந்து மீன் வாங்கிட்டு வராங்கல்ல வண்டியில், அவங்க அந்த நகரத்தில் போட முடியாது.
ஆமாம் ஆமாம், அங்கே அவங்க போட்டுக்குவோம். ஆமாம் ஆமாம். ஆ.
போட்டால் அந்த முஸ்லீம் ஆளுங்க பேசுவாங்க, இங்கனுக்குள்ளே போட நல்லா வசதியாக இருக்குது.
ஆ.
காலையிலே அவங்க போட்டுறாங்க. வாங்க சொல்லப்போனால் அந்த மீனை விற்றுட்டு வியாபாரி மாதிரி கம்மியான ரேட்டுக்கு வாங்கிட்டு ஓடிடுறாங்க. நம்ம உசுர மீன் ரொம்ப கம்மியாக போகுது.
ஆ.
ஆளுக்கு இருக்காது மீன் கேட்குறதுக்கு.
ஆ.
2 பேர் 3 பேர் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள பேசிட்டு வந்துருவாங்க.
ஆ.
ஏய் இதான் கேட்கணும், இவ்வளோக்குள்ள நிற்கணும்.
ஆ. ஓ, இந்த ஏலம் போட வர்றதுக்கு 4 பேர் நின்றுட்டு அவங்களே இது பண்ணிக்கிறது.
அவங்களுக்குள்ள ஒரு கம்சம் இருக்கும்.
பேட்டரி கொடுக்குறாங்க சத்து.
இப்படி பண்ணுவாங்க.
ஆ.
அக்காட்ட சொல்லு, அக்காட்ட.
ஆ.
நீங்கள் 400 ரூபா 400 ரூபாயே ரெண்டுக்கிறீங்க. அது மாதிரி கேட்க மாட்டேங்க.
ஆ.
மீன் துடிச்சு ஓடும்.
அதுக்கே கரெக்டாக கம்மியாக போட்டு 4 பேர் ரெண்டு பேசி வாங்கிட்டு போயிடுது.
கம்மியாக போட்டு பேசி அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
நீங்களும் மனசு இல்லாமல் கொடுத்துருவீங்க.
நம்ம சங்கடமாக கொடுப்போம். வேறு வழியிலே விற்க முடியும், விற்க ஆளும் இல்லை.
ஆமாம், வேறு ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு கொடுத்துறது.
வேறு வழி என்னன்னு கொடுத்துருவோம். கூட 10 ரூபாய் போட்டு வைங்கள, கூட 20 ரூபாய் போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ.
கேட்க மாட்டாப்புல.
ஆ.
வியாபாரிக்கு முதல்ல கம்சன் தள்ளி விட்டுருவோம், அடித்து தள்ளி விட்டுருவோம்.
ஆ. இப்போ நீங்களே விற்கலாமா இல்லை நீங்கள் வேற ஆள்கிட்ட சொல்லி தான் வைக்கணுமா?
இல்லாமல் நம்ம ஆள் இருக்கும்பா.
ஓ, உங்களுக்கு ஆள் இருக்கும்.
மார்க்கெட்டு உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, வியாபாரி இருக்காங்களா?
ஆமாம்மா. ஆமாம், அவங்கள்ட்ட போய் நீங்கள் கொடுத்துருவீங்க.
இவங்கள்ட்ட ஒரு 10,000 ரூபா நாங்கள் வாங்கியிருப்போம் அந்த வலை இறக்க.
அந்த வியாபாரி விடுறாங்களே ஏலம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் வியாபாரி உங்கள்கிட்ட 10,000 நான் வாங்கியிருப்பேன்.
கமிஷன் போக பாதி காசு தந்துடுவாங்க. கமிஷன் எடுத்துக்கிறோம்.
ஓ, அவங்க கமிஷன் எடுத்துக்குவாங்க அதில்.
இப்போ உங்கள்கிட்ட 10,000 வாங்கினா உங்கள்கிட்ட மட்டும் தான் நான் சரக்கு போட முடியும்.
ஓ, நம்ம வாங்குற மீன் அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும் போயிட்டு.
உங்கள்கிட்ட போக முடியாது. உங்கள்கிட்ட போக முடியாது சரக்கு. உங்கள்கிட்ட போட்டே ஆகணும்.
வேற ஆள்கிட்ட கொடுக்கக்கூடாது.
அடுத்த போட்டால் இந்த காசு வாங்கிருக்கீங்களா நீ, ஏன் அடுத்த ஆள்கிட்ட போடுறேன்னு கேட்பாங்க.
அப்போ அந்த அதுக்கு என்கிட்ட கொடுக்கணும். அந்த மாதிரி கேட்பாங்க.
அதனால போட்டே ஆகணும்.
ஓ, நீங்கள் வந்து 10,000 வாங்கி வாங்குற என்னென்ன சரக்கு இருக்கோ அவங்கள்ட்ட போய் மீனை கொடுத்துடணும்.
அவங்ககிட்ட கொடுத்தாகணும்.
அவங்க அதை விற்று உங்களுக்கு கமிஷன் தருவாங்க. அதுலேருந்து உங்களுக்கு அதில் கமிஷன் இருக்கும் அவருக்கு.
அவங்களுக்கு கமிஷன் இருக்குது. அது இந்த மீன் போடுறோம்ல, மீன் அள்ளி
ஆ,
100 ரூவா 200 ரூவா எடுத்துக்கிடுவாங்க.
போடையில் அவங்க கொஞ்சம் மீன் கொஞ்சம் எடுப்பு
அவங்க எடுத்துக்குவாங்க.
எடுத்துட்டு பாதி காசு
அவன் பாதி லாஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க.
எடுப்பு போட்டுக்குருவாங்க. அவங்க எடுத்துக்கிடுவாங்க.
அந்த
லாஸ்ட்டில் போடுவாங்க 4000, 2000, 3000 காசு.
காசும் எடுத்துக்கிடுவாங்க.
அதில் வேறு 500 ரூபாய்க்கு 20 ரூபா எங்கே நம்ம கேட்டால் என்ன பண்ணுறது?
நீங்கள் கேட்க மாட்டீங்களா அதெல்லாம்? அப்போ நீங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
எல்லாம் அதான் எல்லா பேருமே அதான் எடுக்கிறாங்க.
இல்லை நீங்களே மீனை பிடிச்சி நீங்களே விற்க கூடாதா? அப்படி விற்கக்கூடாதா?
நம்ம விற்க முடியாதுப்பா. விற்றா கிராமத்து சைடு போய் பைக்கில் போய் திராசு எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ. ஓ, ஒரு வீடாக போடுவாங்களா? ஆமாம் ஆமாம்.
இந்த வேலை கெட்டு போகும்பா.
ஓ, அது வேறு இருக்குது.
இதை போட்டு போனோம்னா அந்த வேலை கெட்டு போகும்.
டைம் ஆகுறது, அதில் விற்கிறது.
டைம்
அதனால இங்கே வெளி வழி தெரியாமல் இங்கே வித்துறீங்க.
அதனால இங்கே கொடுத்துருவாங்க. இல்லை அடிமட்டி வேலையில் கொடுத்துருவோம்.
ஆ.
ரொம்ப வேலையாக வீட்டை கேட்பாங்க பாடு வஞ்சாலும் வருமானம் இல்லைன்னா வருமானம் வந்தால் அவ்வளோ சந்தோஷமாக வேலை.
ஆ.
லோனு குடும்பத்தை பார்க்குறது அவ்வளோ லேடி தானே.
ஆமாம்.
லோனு கட்டணும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு
லோன் வாங்காதீங்க, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் உழைச்சி ஆமாம், வட்டி அதிகமாக.
வட்டி அதிகமாக எடுத்துக்கிறாங்க. இப்போ என்னப்பா நம்ம வயிற்று வலிக்கு வாங்கி தானே வாங்கணும், ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. வாங்கியே ஆகணும், வாங்கி தானே.
ஆ.
இந்த லோனுங்கிறது வந்துச்சு தீ.
ஆமாம், லோன்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப.
ஏற்கனவே இந்த போட்டு இருந்து பார்த்தீங்களா, பகலை போட்டு பார்த்தேன்.
ஆ.
இந்த போட்டு இன்ஜின் இல்லாமல் அந்த அது அப்போ இருக்கலைன்னா எந்த கடை எந்த ஃபைனான்ஸ் எதுவுமே இல்லை.
ஆமாம் ஆமாம். இன்ஜின்லாம் இந்த தார்பாய் போட்டு வர்றது. ஆமாம், சொன்னாங்க ஒருத்தவங்க. எதுவுமே இருக்காது. ஆமாம், சொன்னாங்க.
வந்த வருமானத்தை வாங்கி சாப்பிட்டு சிறப்பாக சந்தோஷமாக இருந்தோம்.
அப்படியே விற்று அப்படி இந்த மிஷின் வந்தோடனே அது காசு போட்டு அது போட்டு ஃப்ரீயாக இருக்கலாம்.
இது வந்துச்சு. ஆனால் மெழுக்கு தான் மனுஷனுக்கு. ஆனால் கடன் அதிகமான கடன்கள் எல்லாங்க ஃபுல்லாக ஒன்றுமே பண்ண முடியாது.
அது கொஞ்சம். ஆ. ஆ.
நெட்டில் வந்துடுமா?
ஆமாம், யூடியூப்ல வருது.
இது பழசா போனால்ப்பா.
இதை சேனலில் வரும்.
ஏப்பா ஏன்
யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். அதை நான்
ஆ சரி.
தம்பி, இது பழசா போனால் ஒன்றுமே படாது.
போடுறேன், உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு.
இது புதுசாகவே இருக்கணும்.
புதுசாகவே இருக்கணும். அது போச்சுன்னா புதுசு இன்னொன்று வாங்கணும்.
ஆமாம், புதுசாகவே இருக்கணும். விலை 3000 4000 ரூபா வரும்.
அந்த பயலுக்கு தான் இன்றைக்கி 4000 ரூபா.
அவங்களுக்கா?
அந்த பையில எடுங்க.
இல்லை, அவங்களுக்கு தெரியும் எனக்கு.
சரி சரி,
பார்த்துருக்கேன்.
ம்.
படிச்சாலா இருக்கேன். அப்போ எங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு.
இல்லைண்ணே, படித்தாலும் சொல்ல, படித்தாலும் தான் கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. எல்லாருமே இதில் போட்டு கஷ்டம்
இங்கே படித்து படிச்சுட்டு அவ்வளோ பேருமே இன்ஜினியர் படித்து அது படித்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு தான் போகிறாங்க.
சொல்கிறாங்க. அவன் சொன்னாங்க இன்னொருத்தவங்க.
வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. மேற்கொண்டு படித்து அதுக்குள்ளே வேலை வேணும், படித்து மேலே படிக்கணும்ல.
ஆமாம்
இன்ஜினியர் படித்தேன், 4 டிகிரி படித்தேன், 3 டிகிரி படித்தேன், என்ன பண்ணுறது?
10 லட்ச ரூபா கேட்குறாங்க, 10 லட்ச ரூபா கேட்குறாங்க.
அதுக்குள்ளே வேலையை பார்க்கணும்ல.
ஆமாம்.
கடலுக்கு தான் போகிறான். ஆனால் சிட்டியை பொறுத்தவரைப்பா படிக்கணும்.
இல்லை, அங்கிட்டும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. ஆமாம்.
இங்கே பொறுத்தவரை கொஞ்சம் படிச்சுக்கிட்டு அறிவை வளர்த்துக்கிட்டாலும் கடலுக்கு இதுக்கு தான் போக முடியும்.
ஆ.
வேலைக்கு போக மாட்டானு.
படிச்சிருந்தாலும் இங்கே ஒரு 5 பேர் படிச்சிருக்காங்க.
ஆ.
நிறைய பேர் படிச்சிருக்கு, படிக்கணும்னு சொல்லாத.
காசு அதிகமாக கேட்குறாங்க.
நான் அப்போ உள்ளவங்க படிக்கல,
ஆ.
10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கேட்குறாங்க.
இப்போ எல்லாமே படிச்சிருக்கு.
ஆமாம், படிக்கிறதுக்கு காலேஜ் போனால் காசு கேட்பாங்கல்ல, அது ரொம்ப காசு.
இல்லை, படித்து முடிப்பு
ஆ. ஆ.
காசு அதிகமாக கேட்கணும், போக மாட்டோம்.
வந்து ஆமாம், இங்கேருந்து ஒரு இந்த மிஷின் போட்டு போகுது.
ஆ, சரி.
முன்னாடி வந்து இந்த வாயில் போடுறது.
ம், ம். சரி, சரி, சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மீன் பசல்னு சொல்கிற ஊரில் போய் ஒரு அங்கே வந்து மற்ற ரெடிமேடில் செஞ்சு ரெடிமேடு சட்டை இருக்குல்ல, அது மாதிரி கொடுப்பாங்க.
அது அது உடனே வாங்கிடலாமா இப்போ சம்பாதிக்கலாம்னு அவர் அங்கே போவார். போய் வாங்கியெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தண்ணி தண்ணி அடிக்கிறார். அவர் எப்பவும் அடிப்பார்.
யாரது?
இப்போ மாணிக்கம் தான் காந்தி மகன்.
அவரை சொல்லியலோ?
அவர் வாங்கிட்டு அதோட வந்துட்டார்.
ஆ சரி சரி.
வாயிலே வந்துட்டார்.
ஓ
மீமிஸ்லேருந்து இங்கே வரைக்கும்.
மீன்பதிலேருந்து திருப்பாலக்குடிக்கு கொண்டுக்கிட்டு போகணும்.
திருப்பாலக்குடி இங்கிட்டு. ஆ.
அந்த தை பண்ண இந்த பக்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த அங்கே அவங்க அங்கே கொண்டு போகணும் அதை.
எப்போ அடுத்தது
ஆ.
முன்னாடி அவர் அங்கே தான் இருந்தார். அப்புறம் தான் தொண்டிக்கு வந்துட்டார். தொண்டி தான் அவர் ஊர்.
ஆ.
அடுத்தது வராரு.
அவர் பக்கத்து ஊரில் கல்யாணம் முடிச்சதுனால அங்கே தங்கிட்டார். அப்புறம் வந்துட்டார் இங்கே.
ஆ.
போய்க்கிருந்தாருங்க. அந்த காற்று வந்து நம்ம வந்து நிதானமாக இருந்தால் தானே என்ன காற்று வந்து அந்த பாயில் விழுவுதுன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் நிதாரணம் இல்லாமல் இருக்கார்.
ஆ.
அப்போ என்ன ஆகி டக்குன்னு இங்கிட்டு கரை மேலே இருந்து காற்று வரவன் மேலாக இருந்து வர்ற அப்படி வர்றது மாதிரி காற்றுக்கு பாய் வச்சிருக்காரு. அந்த பாயில் காற்று பிடிச்சி இப்போ தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு.
ஆ.
இங்கிட்டு இருந்து காற்று வர்ற மாதிரி இருந்து நம்ம நிதாரணமாக இருந்தாவில் இப்படி ஐயா இப்படி வரப்போதாட்டும் கீழே விட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொழைச்சிக்கிடுவார்.
ஆ. ஆ.
இப்படியே வந்து அப்படியே அமுக்கிட்டாங்க.
ஓ! காத்துக்கு ஏத்தாப்புல அந்த பாய் இது பண்ணிக்கிறேன்.
காற்றுக்கு எந்த பக்கம் பாய் வைக்கும் கணக்கு இருக்குது.
ஓ! அது எதுக்கு?
பாய் மூடி இருக்குப்பா, இல்லைன்னா
ஆ. கவுத்துரும் வண்டிய கவுத்துரும்.
அதோட அப்படியே கவுத்து போச்சு.
நம்மளை மூடி எப்படியோ கவுத்து
என்னடா போனவனை காணா போனவனை காணான்னா அப்போலாம் அந்த செல்லுகள்லாம் ஒன்றும் கிடையாது.
வளைக்க
அப்போலாம் ஒரு குறைஞ்சது ஒரு 28 வருஷத்துக்கு குறையாம இருக்கும்.
ஆமாமா. எத்தன வருஷம் இருக்கும் அது?
20 வருஷம் 30 வருஷம் இருக்கும் வைங்களேன்.
ஆ.
30 வருஷத்துக்கு கூட தான் இருக்கும்.
நாங்கலாம் பிறந்து நாங்கலாம் பிறந்திருக்க மாட்டோம்.
என்ன அவர் நடந்தது.
முன்னாடி இருக்கோம். ஆமா.
அதோடு என்னடா அங்கே போய் கேட்கும்போது அவர் காலையிலே கொடுத்துட்டோமா நாங்கள் ரெடி பண்ணி கொண்டுக்கிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அங்கே போய் கேட்கணும்.
ம். ஆ.
ஐயோ என்னமோ நடந்து போச்சுன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு 10 பேர் தேடுறாங்க.
ஆ.
கடற்கரை வழியே தேடுறான்.
ஆ.
10-15 நாள் சென்று போச்சு.
ஆ.
அப்புறம் தான் ஆளை பார்த்தா ஆள் உடம்ப முகமே அடையாளம் தெரியலை.
கரைக்கு கரைக்கு வந்துருச்சு அப்படி இது பண்ணி.
ஆமாம், உள்ளே ஓடுருந்த அந்த டயரை வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டயர் தானே போட்டுக்கிட்டு போனார் வீட்டில் குளிச்சுட்டு அப்படின்னு வீட்டில் அவங்க அம்மா.
ஆ. ஆ. ஓ! சட்டை ஹவுஸ் இத வச்சு.
அப்போ அந்த மாதிரி ஒரு கணக்கெல்லாம் இருக்குல்ல. மனுஷன் நிதாரணமாக இருந்தால் தான் எங்கே போனாலும் நம்ம தப்பிச்சு வந்து சேரலாம்.
ஆமா.
நிதாரணம் தவறிச்சுன்னா என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ஆமாமா.
நல்ல அருமையான ஆள், தொழில் நல்லா செய்வார்.
ஆ. இப்ப நீங்க கடலுக்கு போறீங்களா?
ஆமாம்.
ஆ. இப்போ போட் எப்பண்ணே எடுப்பீக? போட் எப்ப எடுப்பீக? இப்ப கிளம்பியா போயிட்டு வந்துட்டீங்களா?
அது 2 நாளைக்கு நமக்கு போட்டு எடுக்க மாட்டேன் இப்போ.
எடுக்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
ஏன்னா இல்லை, அங்கே இந்த வலை என்ன வலை அடி விட்டு போச்சு கடலில்.
ஆ.
இங்கே மட்டும்தானே எடுக்க மாட்டியா? மறு எல்லா போட்டும் போத்தானே செய்யும்.
மற்றதெல்லாம் போவாங்க, எந்த இடம் போவான்னு சொல்ல முடியாது.
ஆ.
காற்று அந்த காற்று மாறிடுச்சுன்னா போயிருங்க.
4 மணிக்கும் போவாங்க, 4 மணிக்கும் போவாங்க.
ஓ! காத்து வேற இருக்குதுல்ல. காத்து எந்த காத்து வரப்போ கிளம்பணுமா அது இருக்கோ?
அதெல்லாம் சொல்லுங்க.
இப்போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இப்ப காத்து நல்லா
நான் சொல்கிறது அந்த பாய் மரம் இருக்கும்போது.
மழை நேரம் தாப்பா ரொம்ப
ஆ இப்ப
இப்போ
எச்சரிக்கையா இருக்கணும்.
இது ஆமா அது மட்டும் வளர்ச்சி.
மிஷினில் இப்போ எது வந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டு வந்துடலாம்.
ஆ.
இப்போ கொஞ்சம் சௌரியம்.
இப்ப காத்துலாம் பார்க்க தேவையில்ல. அப்படி இப்ப மிஷின் இருக்கனால போயிட்டு வந்துரலாம்.
அதெல்லாம் போயிட்டு வந்துடலாம்.
ஆ.
நான் சொல்கிறது மிஷின்லாம் போட்லாம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள கதை.
முன்னாடியா?
போட்டில் இப்போ தான் நம்ம 20 25 வருஷம் இருக்கும்.
ஆ.
25 வருஷம், 24 வருஷம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
சரி சரி சரி.
அதுக்கு மேலே எந்த போட்டு எதுவுமே கிடையாது.
ஆ.
எல்லாம் இந்த பாயில் போகிறது. காற்று இல்லாமல் போயிடுச்சுன்னா துடுப்பு போட்டு
துடுப்பு போட்டு வர்றது காற்று இல்லாட்டி.
காற்று இல்லாமல் இருந்தால் துடுப்புல அப்படியே வந்துடும் கரை.
ஆ. ஓ, அங்கே இருக்குது.
அதெல்லாம் உனக்கு தெரிஞ்சாதான் கடலுக்கு போகலாம். சும்மா சூன்னு ஓடி போயிட்டு ஓடியாற முடியாது.
ஆமாம், நாங்கள் போகிறது இல்லையே, நாங்கள் எங்கே போகிறோம்?
அதுக்கு தான் பையனுக்கு போக விடுறது. விளங்கிட்டீங்களா? இவ்வளவும் தெரியணுமே ஒரு பிள்ளைக்கு.
ஆமாம், தெரிஞ்சாதான் உள்ள நம்பிக்கை அனுப்ப முடியும்.
இல்லைன்னா இல்லை, இப்போ அவ்வளோதான்.
சரி.
சும்மாவெல்லாம் கிடையாதுப்பா. கடலுக்கு போகலாம். கடல்ல ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்கான். இந்த பாய் இருக்கும்போது இன்ஜின் வந்த பிறகு அப்படிலாம் இல்லை.
முன்னாடி பாய் இருக்கும் போதெல்லாம் ஒரு தார் பாய் போட்டு வருவாங்க, இது போட்டு வருவாங்க.
பாய் மரம் இருக்க போகும்போது இப்படி புயல்ல போய் அம்பிட்டுக்கிட்டு பல பேர் இறந்து போயிருக்கான். அதுல நம்புதாளைங்கிற ஊர்ல தான் நிறைய, நம்புதாளையில தான் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
நம்புதாளை நிறையா இருந்திருக்காங்க. நம்புதாளை சோழியக்குடி அந்த சைட்லாம்.
நம்புதாளை தான் நிறைய அப்படிலாம் இறந்துருக்கு. இப்போ இந்த இது இன்ஜின் வந்ததுக்கு பிறகு பரவாயில்ல,
இப்போ ஈஸியாக டக்கு போட்டு வந்துடலாம், ஸ்பீடு வந்துடலாம்.
போட்டு வந்துடுறாங்க.
தார் பாய் எதுக்கு போடுவாங்க? காற்று அடிக்கிறதுனாலயா?
தார் பாய் அப்போ இன்ஜின் வைக்கலை. இப்போ ஒரு போட்டுக்கு தார் பாய் தான். தார் பாய் போடுறது, இவங்க சுலோன் கரையை நெருக்கி போகிறது, மேலே போய் 8 பவுன் உள்ளுக்குள்ள படுக்கிறது, புயல் வந்துடுறது. ஒரு சும்மாவெல்லாம் சாகலை, புயல் வந்து அப்படியே பிரட்டிக்கிட்டு போயிடுது.
காற்றுக்கு அடித்து வண்டி காட்டி விட்டுரும்.
அப்படி ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க.
எது வரை இங்கேருந்து எது வரை போகலாம்? கடல் அவ்வளோ எவ்வளோ?
முதல்ல எங்கே வேணாலும் சுலோனுக்கெல்லாம் போய்கிட்டு தான் வந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அங்கிட்டு ஒன்று போட்டிருக்காங்க, இங்கிட்டு ஒன்று போட்டிருக்காங்க.
இப்போதான் அலோடு இல்லை.
சுலோனுக்காரவங்க அங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு வரக்கூடாது.
ஓ, இங்கிட்டு தமிழ்காரன் வரக்கூடாது அது வேறு போட்டாங்களா இப்போ?
இப்போ ரோந்து போட்டிருக்காங்க. அங்கிட்டு சுலோனு ரோந்து, இங்கிட்டு இந்தியா ரோந்து.
அது வேறு போட்டிருக்காங்க.
அந்த அது முடிய போகக்கூடாது. அது முடிய கொஞ்சம் தப்பி போனாலும் சுலோனுக்காரவங்க பிடிச்சிக்கிட்டு போயிடாங்க நம்ம ஆள்கள்.
ஓ ஆமாம், அந்த நியூஸ்லாம் வருது, ராமேஸ்வரம் 10 பேர் பிடிச்சிட்டாங்க, 10 பேர் பிடிச்சிட்டாங்க.
பிடிச்சிக்கிட்டு போயிடாங்க.
இதான் பையனா?
அப்புறம் நம்ம அரசாங்கம் பேசி இது பண்ணி வர்றாரு.
மறுபடியும் அவனை எடுக்கணும் இங்கேருந்து.
3 மாதம் 4 மாதம் சேர்ந்து நம்ம அரசாங்கம் இதுக்குள்ளே பூந்து பேசி வர வைக்கிறாரு.
சரி சரி சரி, உள்ள மார்க்கெட்டில் போயிட்டு வரோம். மார்க்கெட் சரி, போயிட்டு வரோம்மா.
நல்லபடியாக போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க.
தரும்போது பின்னி தர மாட்டாங்களா? நம்மளே பின்னணுமா ஃபஸ்ட்டு? இது எப்படி பின்னுவிய?
நான் இருக்குடா இந்த பிடிச்சிருக்கேனே மாடு வெட்டி இப்படி மாட்டு பிடிக்கிறது, பிடிச்சி காவலைக்கு மாட்டு இது காவலை இதை விடுறது பிடிக்கிறது.
என்ன? ஆமாம்மா. ஆ ஆ. இந்த மாதிரி தனித்தனியாக கயிறுல இது சுட்டி இருக்கணும்.
ஆமாம், மால் மட்டும் கடையில் இருக்கும் வரும்.
ஓ, இது மாதிரி எல்லா வலையுமே இப்படி தானா, இல்லை இந்த வலை மட்டுமாண்ணே?
எல்லா வரையும் இப்படி தான்.
ஆ.
இப்போ வலை பின்னுறதுக்குனே நிறைய பேர் இருப்பாங்களா?
ஆயிரம் இருக்கும்.
நிறைய பேர்.
இது உங்களுக்கு பின்ன தெரியும் உங்களுக்கு?
ஆ, எங்களுக்கு கூட தெரியும்.
இப்போ நீங்கள் வலை இது கடலுக்கு தான் போறீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
இது புது வலை.
ஆ,
எவ்வளோ வரும்?
ஒரு கட்டு கட்டு வாங்கினோம்னா ஒரு கிலோ 1.25 கிலோ இருக்கும்.
ஆ ஆ
600 ரூவா.
வெயிட்டு கணக்கா இல்லை எப்படி மொத்தமாவா?
இது கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கா?
ஆமாம், கிலோ கணக்கு தான் வாங்குறது.
இது என்ன வலை? நண்டு வலையா இந்த சொல்லுவாங்களே அது என்ன வலை?
நண்டு வலை தான்.
நண்டு வலையா அது?
நண்டு வலை தான்.
ஏன் பழைய வலை கிழிஞ்சிச்சா?
ஆமாம், மாத்திரை இன்னும் 10 நாளைக்கு இருக்காது.
10 நாளைக்கு ஒரு மாற்றணுமா?
ஒரு 11 நாள் போகும். ஒரு 10 நாளைக்கு இருக்காது அந்த வலையெல்லாம்.
ங்களா மீன் பிடிக்கிறது?
மீன் பிடிக்கிறது கஷ்டம் தான்.
ஏ வரலாமா? ஏ வரலாமா?
ஆ வாங்க.
செருப்பு கழட்டி போட்டு. ஆ.
இப்போ வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிப்பான நிலைமை ஆயிடுச்சு.
ம். ஆ.
மீன் கடலுக்கு போயிட்டு வர மீனவர்களுக்கு வந்து விலை இல்லாமல்
ம். சரி.
அதிகமாக உழைப்புக்கு உள்ள கூலி கிடைக்கல.
கிடைக்கிறது இல்லை. ஓ சரி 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 சரி.
எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரவங்க தான் வந்து மொத்தமாக வந்து எல்லாம் இதாகி விலையை வந்து பாதி விலை குறைவாக இருக்கிறாங்க.
ம். ஆ. இருக்கு. ஓ சரி சரி சரி.
நாங்கள் போகிற கஷ்டப்பட்டு போய் டீசலுக்கு கூட வருமானம் சம்பாதிக்க முடியல.
ம். ஓ
எங்களுடைய செலவுகள் குடும்பத்துக்கு கூட பற்றாக்குறையான சூழ்நிலையாக இருக்குது இப்போ மீனவனுடைய நிலைமை.
இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்.
ம். சரி சரி.
அதில் எது
நீங்கள் எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க? தொழில்?
நான் அந்த அவரும் நானும் 12 வயசில் நான் வந்து அஞ்சாவது படிக்கிறதோட வந்து அஞ்சாவது பகுதி தான் படித்தேன்.
ரெண்டு பேரும் ஒன்றா படிச்சு ஒரே வயசுல இருக்கு. அப்போ
ஆமாம், அவருக்கு எனக்கு முன்ன பின்ன
இல்லை அவர் ஆள் பார்க்க கொஞ்சம் சின்ன மாதிரி இருக்கா? நீங்கள்
அவர் தான் பாருங்க. அதான் சொன்னேன், ரஜினிகாந்த் மாதிரியே இருக்கியா உன்ன.
ம்.
என்ன என்னலேருந்து ஒரு வயசு கூட தான் இருக்கு அவருக்கு.
ஆமாம், பார்க்கறது அப்போ தெரியுது.
பார்த்தீங்கல்ல, நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு தம்பி, உங்களுக்கு பாராட்டு பண்ணேன்.
ஆனால் சின்ன மாதிரி இருக்கா பார்க்க கொஞ்சம்.
அவர் நான் சொன்னால் நம்ப மாட்டேனாரு. ஏய் பார்த்தீங்களா இப்போ சொன்னதே? அதான் சொன்னேன், ரஜினிகாந்த் இப்படி தான் 75 வயசில் புனிய மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு, அதே மாதிரி தானே நீங்கள் இருக்க அப்படின்னு தான் சொன்னால் கரெக்டாக தம்பி
ம்.
உங்களுக்கு எத்தனை வயசு?
சொல்கிற.
உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்?
எனக்கு 60 வயசு ஆச்சு.
60 வயசு ஆச்சு.
59 59க்கு இப்போ 60 வயசுன்னு சொல்லி அந்த மீன்துறையிலேருந்து உதவித்தொகை பணம் கட்டுவோம்.
அம்மா கேட்குறோம்.
அது இந்த வருஷம் நிப்பாட்டிட்டாங்க.
ஆ ஆ
நாங்கள் வந்து அந்த ஆதார் கார்டு எடுத்ததில் கூட குறைய சொல்லிட்டோம்.
ஆ.
59 வயசும் ஆகுது.
ஓ, 60 வயசுக்கு மேலே போனால் காசு வராதா?
60 வயசுக்கு மேலே போனால் அந்த மானியம் இது 5000 ரூபா இல்லை, அது கொடுத்துருவாங்க.
5000 கொடுப்பேன்னு சொன்னாங்களே, அதுவா? ஆ ஆ
இந்த பணம் சேமிப்பு பணம் கட்டுவாங்க.
ஆ
சேமிப்பு பணம் கட்டுறது நம்ம 1200 ரூபா கட்டினா அவங்க மீனவர்களுக்கு 4500 ரூபா தந்துடுவாங்க.
ஆ. அது ஆ போடுவாங்க, மாதம் மாதம் போட்டுறது.
மத்திய அரசு மாநில அரசு.
ஆ.
மத்திய அரசு மாநில அரசு இப்போ 1200 ரூபா நம்ம கட்டிடுவோம் மீன்துறை ஆஃபீஸில். அது எப்படின்னா 60 வயசு வராதவங்களுக்கு
6 வயசுக்கு உள்ளேயே.
உள்ளே உள்ளவங்களுக்கு தான்.
வயசு மேலே ஆயிடுச்சுன்னா இப்போ 60 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா இப்போ நிப்பாட்டிட்டாங்க அதை.
60 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஸ்கூலில் பெரியவங்க வந்து அதை கரெக்டாக பண்ணிடுறது இல்லை. நம்ம எதார்த்தமாக நம்ம கணக்கு பண்ணி சொன்னோம்.
ஏதோ சும்மா பண்ணுறாங்க பண்ணி விட்டாப்பையில
2000 நான் 63 பிறந்தோம்னு சொன்னோம். 63 கணக்கு வந்து ஆதார் கார்டு கணக்கு கேன்சல் ஆகுது.
முடிஞ்சுச்சு.
இந்த சிறு தொழில் பண்ணுற வலையிலெல்லாம் ரொம்ப சேதப்படுத்திடுறாங்க.
ஆ. ஓ! அப்படி.
இந்த பகுதியில் தான் இப்படி. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற விசைப்படகுக்காரவங்க தான் இப்படி பண்ணுறாங்க.
சரி, சரி. ஓ! அப்படிங்களா? சரி, சரி.
இப்போ புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்துலலாம் அவ்வளவு வந்து அவங்கெல்லாம் 6 நாட்டிக்கல் 5 நாட்டிகளுக்கு ஆழத்தில் தான் அவங்க வந்து போட்டு விசைப்படகு பூரா இருப்பாங்க.
ம். இருக்கு. ம். சரி, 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 சரி. ஓகே, ஓகே.
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க.
ம்.
அந்த அதிகாரிகள் வந்து மீன்துறை அதிகாரிகள்லாம் அதை கண்டுக்கிறாங்கல்ல.
ம். ஓ!
டோக்கன் அவங்க தான் கொடுக்குறாங்க.
சரி, சரி, சரி. அதான், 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 அதான்.
5 நாட்டிகள்னு அரசு அறிவிச்சிருக்கு.
ஓ! ஆமாமா.
மீன்துறை வந்து அந்த மெட்ராஸ் உதவி மண்டல இயக்குனரே வந்து சொல்லியிருக்காரு.
ம், ம். ம், ம்.
அதை வந்து யாரும் இங்கே கடைப்பிடிக்கிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு வந்து 2 மைல் 2 நாட்டிக்கல்
ஓ! சரி, சரி, சரி. ம்.
2 நாட்டிக்கல் வந்து எங்கள் கணக்கு வந்து 2 பாகம்தான்.
ம், ம். சரி, சரி, சரி.
அந்த 2 பாகத்தில் அவங்க இது பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
அந்த அவங்க வந்து 5 நாட்டிகள்னால் 5 எங்களுடைய கணக்கு 5 நாட்டிகள்னால் 5 பாகம். 5 பாகத்தில் இழுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு எந்த இதுவும் வராது.
சரி, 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 சரி. ஓகே. வராது. ஓ!
அவங்களால தான் இப்போ வந்து எங்களுடைய தொழில்களும் ரொம்ப இதாக இருக்குது.
ம். ரொம்ப கஷ்டம்.
வலையலும் படுத்தி சேதம்.
அதுவும் இந்த ஆடி மாசம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா, ஆடி மாதம் கஷ்டம்தான்.
ஆ. ஆ.
இருந்தாலும் வந்து ஒரு போன 2023லலாம் ஒரு அளவாக மீனவர் கொண்டுட்டு வர்ற பொருள்கள்லாம் நல்ல விலையான இதுக்கு போயிருந்துச்சு.
இருந்து. சரி, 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 சரி.
ஏதோ மீனவனுடைய வரவு செலவுக்கு போக வர அந்த டீசல் செலவுக்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு இதை கண்டுக்கிட்டு பாதிப்பு இல்லாமல் நிலமையில குடும்பத்தை கொண்டுகிட்டு போகணும் நிலைமை இருந்துச்சு.
ஓகே. ம், ம்.
இப்போ அங்கே பிடிச்சிட்டு வர்ற பொருள் வந்து 2003 வந்து 1000 ரூபாய்க்கு விற்ற பொருள் இன்றைக்கி 500 ரூபாய்க்கு தான் விற்கிது 2004.
சரி, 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 சரி. ம். ஓ! 4ல 2024.
அந்த மாதிரி நிலைமை போயிடுச்சு.
Okay, okay.
என்ன ரொம்ப கஷ்டமான நிலைமை தான்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஏன்னா இப்போ வேலைக்கு போனோம்னா இவ்வளோ தான் சொல்லி தந்துடுவாங்க.
ம்.
அது 500 ரூபாயா உனக்கு சம்பளம், 600 ரூபா சம்பளம், 800 ரூபா சம்பளம்ன்றாங்க.
ஆமாமா. ரூ. 500. ம். ம்.
அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லை, போவாங்க வேலையை பார்ப்பாங்க. இப்போ எங்களில் அப்படி இல்லை.
ஆமாமா.
மிஷினில் அங்கே இந்த நாட்டு படகு அந்த டீசல் போட்டு அங்கே போயிட்டு வர்றதுக்கு 500 ரூபா டீசல் ஆயிடும்.
ம். ஓ!
1000 ரூபா வருமானம் வரும்.
சரி, சரி, சரி. அதான், அதான், அதான்.
இவ்வளோ தான் எங்களுடைய இப்போ வந்து ஒரு 2003 2022 ஒரு அளவு இருந்துச்சு. ஏதோ மீனவன் போனால் 10 ரூபா நாளைக்கு ஏதாவது தேவைகளுக்கு ஆகும்ன்ற நிலைமைக்கு விலைவாசிகள் இருந்துச்சு.
சரி, சரி, சரி. கிடைக்கும். இருந்துச்சு. ஆ.
இப்போ எக்ஸ்போர்ட் கம்பெனிக்காரவங்க மொத்தமாக இது பண்ணி
ம். சரி, சரி, சரி. அதான், அதான், அதான்.
விலையுடைய மதிப்பீடு குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சிருச்சு. சரி, ஓகே.
சரி.
நன்றிங்கய்யா. ஆமா, இவ்வளோ சொல்லியிருக்கீங்க.